இன்றைய காலகட்டத்திலும் அறிவியல் மிகவும் வளர்ந்த நிலையிலும் பெண்களுக்கு ஏற்படுகின்ற ஒரு அசௌகரியத்தை தீட்டு என்றும், அந்த மாதவிடாய் காலத்தில் அவர்களை தனியாக இருக்கும்படியும், மேலும் வீட்டினுள் உள்ளே கூட அனுமதிக்காத அறியாமை மிகுந்த சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஆயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு மாதவிடாய் பற்றிய திருக்குரான் கூறுகிறது.
உன்னிடத்தில் மாதவிடாய் பற்றி கேட்கிறார்கள், நீ சொல்லிவிடு, அது ஒரு அசௌகரியம். ஆகவே அந்த நாட்களில் பெண்களுடன் உடலுறவு கொள்ளாதீர்கள். அவர்கள் சுத்தமான பின் அல்லாஹ் உத்தரவிட்ட இடத்தில் அவர்களிடம் செல்லுங்கள். அன்பான சகோதரர்களே, மாதவிடாய் என்பது பெண்களின் இயற்கையான நிலை. அது குற்றமோ பாவமோ அல்ல. இஸ்லாம் பெண்களுக்கு அந்த நாட்களில் ஓய்வு, விலக்கு, மரியாதை அனைத்தையும் வழங்குகிறது. எப்போதும் அவர்களை மதித்து அன்புடன் நடத்துவதே உண்மையான இஸ்லாம்.
மேலும் அவர்கள் குரானை ஓதுவதற்கோ கடவுளை நினைவு கூறுவதற்கோ எந்த ஒரு தடையும் இல்லை. அந்த காலகட்டத்தில் உடல் ரீதியாக பலவீனமானவர்கள் என்பதை உணர்ந்த படைத்த இறைவன் தொழுகையும் நோன்பையையும் அவர்களுக்கு விளக்கி வைத்துள்ளான்.